வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு சரியை நெறி அல்லது சரியை வழிபாடு பகுதி 2 மற்றும் நிறைவு. சரியை நெறி அல்லது சரியை வழிபாடு என்கின்ற ஒரு நாணயத்தின் ஒரு பகுதியை முந்தைய பதிவில் கூறிவிட்டேன். அதனுடைய மற்றொரு பக்கத்து செய்தியை தற்போது கூறுகின்றேன். இந்த இரண்டு கருத்துக்களையும் இணைத்து புரிந்து கொண்டால்தான் சரியை வழிபாடு என்றால் என்னவென்று ஒரு முழுமையான புரிதலுக்கு வர இயலும். பயன் நோக்கங்களுடன் கூடிய உபாயச் சரியை தொண்டுகளை பற்றி நமக்கு இங்கு பேச்சு இல்லை. நம் கவனம் முழுவதும் பயன் நோக்கங்கள் அற்ற உண்மை சரியை தொண்டை குறித்து இருக்கின்றது. திருக்கோவில் சார்ந்து செய்யப்படும் உண்மை சரியை தொண்டின் பலன் சாலோகம் என்கின்ற பதமுத்தி என்று பார்த்தோம். திருக்கோவில் சாராத சமூகம் மற்றும் பிற உயிர்கள் நலன் சார்ந்த பயன் நோக்கமற்ற சரியை தொண்டுகளும் கூட உண்மை சரியை வழிபாடுதான் என்று புரிந்து கொள்வது மிக மிக முக்கியம். உண்மை சரியை தொண்டு அல்லது உண்மை சரியை வழிபாடு என்று கூறியவுடன் திருக்கோவில் சார்ந்து செய்யப்படும் தொண்டுகள் மட்டும்தான் என்று புரிந்து வைத்திருக்கின்றீர்கள். இது தவறு. பயன் நோக்கங்கள் அற்று தன்முனைப்பு சிறிதும் இல்லாமல் விளைவுகள் மீது பற்று இல்லாமல் சரீரத்தால் செய்யப்படும் அனைத்து தொண்டுகளும் உண்மை சரியை வழிபாடுதான் என்ற தெளிவிற்கு வர வேண்டும். அவரவர் நிலை, தகுதி, சூழலுக்கு ஏற்ப உண்மை சரியை தொண்டினை எங்கு வேண்டுமானாலும் செய்யலாம். எங்கு தொண்டு செய்யப்படுகிறது என்பதை சிவம் பார்ப்பதில்லை. பயன் நோக்கங்களுடன் செய்கின்றாயா அல்லது பயன் நோக்கங்கள் அற்று செய்கின்றாயா என்பதை மட்டுமே சிவம் பார்க்கின்றது. கடவுளின் இருப்பை ஏற்பவர்கள் திருக்கோவில் சார்ந்து உண்மை சரியை தொண்டினை செய்யுங்கள். கடவுளின் இருப்பை ஏற்காதவர்கள் சமூகம் மற்றும் பிற உயிர்கள் நலன் சார்ந்து உண்மை சரியை தொண்டினை மேற்கொள்ளுங்கள். மேலும் இந்த இரண்டுமே சிவத்தொண்டுதான் என்றும் புரிந்து கொள்ளுங்கள். எனவேதான் மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று கூறி வைத்தார்கள். சிவம் என்கின்ற பரம்பொருள் திருக்கோயில்களில் மட்டுமா இருக்கின்றது? அனைத்து உயிர் உயிரற்ற பொருட்களிலும் ஒன்றாய் உடனாய் கலந்து நிற்கின்றது. சிவம் இல்லாத இடம் பொருள் என்று எதுவுமே இங்கு இல்லை என்கின்ற பொழுது தொண்டு செய்யப்படும் இடம் இங்கு முக்கியமல்ல என்று தெளிவாகிவிட்டது. சரியை வழிபாடு செய்யுங்கள் என்று கூறியவுடன் சிலர் தங்களுடைய உடலை வருத்தி அங்க பிரதட்சணம் செய்கின்றார்கள். உடலில் அலகுகளை குத்திக் கொள்கின்றார்கள். தலை மயிரை மழித்து கொண்டு மொட்டை போட்டுக் கொள்கின்றார்கள். இவை அனைத்தும் சரியை வழிபாடே அல்ல.
உயிர்களின் அறிவுக்குள் அறிவாய் இருந்து இயக்குகின்ற இறைவனை அறிவிலேயே தரிசிப்பது என்பது மிக மிக சிறப்பானது. நமக்கு புத்தி வழங்கப்பட்டிருப்பதே சிந்தித்து செயல்படுவதற்காகத்தான். எனவே மூட நம்பிக்கைகளுக்குள் பயணிக்காமல் முழுமையான புரிதல்களுடன் சரியை தொண்டினை மேற்கொள்ளுங்கள் என்று கூறுகிறேன். இன்றைய நம்முடைய நிலைமை எப்படி இருக்கின்றது? பயன் நோக்கங்கள் ஏதுமின்றி, விளைவுகள் மீது பற்று இன்றி, தன் முனைப்பின்றி நாம் எந்த ஒரு செயலை செய்வதும் கிடையாது, எவருடன் பழகுவதும் கிடையாது. நாம் செய்கின்ற செயல்களில் பெருமை, பொறாமை, இச்சை கருத்துக்கள் மலிந்து கிடக்கின்றன. எனவேதான் நம்மால் உண்மை சரியை தொண்டினை மேற்கொள்ள இயலவில்லை. எவரெல்லாம் உண்மை சரியை தொண்டில் ஈடுபட விருப்பம் காட்டுகின்றார்களோ அவர்கள் முதலில் செய்ய வேண்டியது பெருமைகளை துறக்க வேண்டும், தன் முனைப்பை கைவிட வேண்டும், அகங்காரம் தணிக்கப்பட வேண்டும், விளைவுகள் மீது பற்று இருக்கக்கூடாது. முதலில் இவைகளில் நாம் தேர்ச்சி பெற்றால்தான் உண்மை சரியை தொண்டினையே துவங்க இயலும். சரியை நெறி அல்லது சரியை வழிபாடு, உண்மை உபாயம் என்று இரண்டாக பிரிக்கப்பட்டது போல சரியையில் சரியை, சரியையில் கிரியை, சரியையில் யோகம், சரியையில் ஞானம் என்று நான்காக பிரித்து கூறியிருக்கின்றார்கள். தற்போது இந்த பிரிவுகளை பற்றி நான் விளக்கி கூறப்போவதில்லை, எனவே அச்சம் வேண்டாம். ஆனால் இப்படி பிரிப்புகள் இருக்கின்றன என்று மட்டும் செய்தியாக தெரிந்து கொள்ளுங்கள். தக்க தருணம் வரும்போது இவை குறித்து விரிவாக விளக்குகின்றேன். நம் நால்வர் பெருமக்களில் அப்பர் என்ற திருநாவுக்கரசர் சரியை நெறியை பின்பற்றி வாழ்ந்தார். உழவாரப் பணியை தன் வாழ்நாள் பணியாக மேற்கொண்டு வாழ்ந்தார். இன்றும் கூட சில அடியார்கள் திருநாவுக்கரசர் உழவாரப் படை என்று தங்கள் குழுவிற்கு பெயரிட்டு உண்மை சரியை தொண்டுகளை செய்து வருகின்றார்கள். சரியை நெறி அல்லது சரியை வழிபாடு என்ற தலைப்பில் இரண்டு பகுதிகளாக கூறப்பட்ட செய்திகளை நன்கு உள்வாங்கிக் கொண்டு புரிந்து கொண்டு உங்களை உண்மை சரியை தொண்டில் ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறுகிறேன். உண்மை சரியை தொண்டு செய்ய வேண்டுமென்றால் உங்களின் உடல் ஆரோக்கியம் மிக மிக முக்கியமாகிறது. எனவே சரியை தொண்டு செய்வதற்கு ஏற்ற வகையில் உங்கள் உடலை பேணி பாதுகாத்து கொள்வது மிக மிக முக்கியம். உடலை பேணுவது என்றால் சத்தான உணவுகளை உண்டு கொழுத்து போய் இருத்தல் என்று பொருள் அல்ல. உடலை பேணுதல் என்றால் பொருத்தமான உணவுகளை உண்டு உடலின் வாதம், பித்தம், கபம் என்ற மூன்றையும் ஒரு சீர்மைக்குள் வைத்திருத்தல் என்று பொருள். எந்த ஒரு உடலில் வாதம், பித்தம், கபம் என்ற இந்த மூன்றும் ஒரு சீர்மையில் பராமரிக்கப்படுகின்றதோ அந்த உடல் மட்டும்தான் ஆரோக்கியமான உடல். அந்த சரீரம் மட்டும்தான் சரியை தொண்டிற்கு ஏற்ற சரீரம். பயன் நோக்கங்களற்ற உண்மை சரியை தொண்டுகளை திருக்கோவில் சார்ந்து செய்வது சரியை என்ற நாணயத்தின் ஒரு பகுதி. சமூக நலம், பிற உயிர்களின் நலன் சார்ந்து செய்வது சரியை நாணயத்தின் மற்றொரு பகுதி என்று புரிந்து கொள்ளுங்கள்.
ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களும் சிதையாமல் சிறப்பாக இருந்தால்தானே அதற்கு மதிப்பு. அதை போலத்தான் சரியை தொண்டு என்பது திருக்கோவில் சார்ந்தும் நடக்க வேண்டும், திருக்கோவில் சாராமல் சமூகம் சார்ந்தும் பிற உயிர்கள் சார்ந்தும் நடக்க வேண்டும் என்று கூறுகிறேன். சரியை நெறி, சரியை வழிபாடு என்ற சொல்லின் பொருளை இந்த வகையில் நீங்கள் புரிந்து கொண்டு விட்டால் உண்மை சரியை தொண்டு செய்வதற்கு மிக மிக எளிமையாக இருக்கும். வருகின்ற அடுத்த பதிவில் சைவ நாற்பாதங்களில் இரண்டாம் படிநிலையான கிரியை பற்றி சில செய்திகளை கூறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.